அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் 2024-25 குரு பயிற்சியானது எப்பேற்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் லாபத்தில் கேது மிக வலுவாக சஞ்சரிக்கிறார், ஐந்தில் ராகு இருக்கிறாருங்க. ஆனால் சனி அர்த்தாஷ்டக சனியாக சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு வருவது அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த மிக சிறந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. ஏனென்றால் அவர் 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் எதிர்பார்ப்புகளை மிக சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்வது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் குரு மிக வலுவாக தனது பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்து 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் அவருடைய சஞ்சார அமைப்பும் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். என்றால் இந்த தருணத்தில் குரு பகவான் நீச்சம் பெற்றார், வலுவிழந்து சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் தனது பகை கிரகமாக இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக கிடைக்குங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. உதாரணமாக நம்மளையே நாம் எடுத்துக்கொள்வோம். தற்போது நாம் நம்மளுடைய வீட்டில் இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக ஒரு கம்ஃபர்டான ஒரு சௌகரியமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அதே நம்மளுடைய நண்பரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அங்கு இருக்கக்கூடிய மனநிலை என்பது ஒரு விதமான சிரமம் இல்லாமல் ஓரளவிற்கு அலைச்சல் இல்லாமல் சற்று விழிப்புணர்வுடன் இருப்போம். ஆனால் அதைவிட நாம் நம்மளுடைய பகைவனுடைய வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அந்த வீட்டில் நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கூட மைன்யூட்டாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை கூட கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்த்து செயல்படுவோம் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. அதே போன்றுதான் குரு பகவானும் தற்போது தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளையும் மிக தெளிவாக செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த குரு பயிற்சியில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில பல அதிரடியான நன்மைகள் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அதே சமயம் நாம் சென்றிருக்க வீடு நாம் பகைவராக நினைக்கக்கூடிய வீடாக இருக்கிறது. அதனால் கவனமாக இருப்போம். ஆனால் அந்த வீட்டின் ஓனர் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளை சகம கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் அமரக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குரு சுக்கிர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், பல்வேறு விதமான யோகங்கள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதோடு குபேர யோகமும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. என்றால் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார் குரு என்பதை மறந்துட வேண்டாம். அதே சமயம் குரு சஞ்சார அமைப்பின்படி 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ 3, 6, 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் குருவிடம் இருந்து எந்த விதமான தோஷ குறைபாடுகளோ பாதிப்புகளோ நிச்சயமாக வராது. ஏனென்றால் குரு மனித வாழ்வுல சுகங்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவராகவும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய அமைப்பு சாதகமற்று இருக்கும் போது அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளை மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் தடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவேதான் குருவின் சாதகமற்ற இடங்கள்ல மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நவ கிரகங்கள்ல 8 கிரகங்கள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும், அனைத்து சிரமங்களையும் தகர்த்து விடக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. இதன் காரணமாக வாழ்வில் சுபிட்சம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கும்பராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் மிக நீண்ட தூர பயண சஞ்சார காலகட்டத்தை கொண்டிருப்பதால் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரம் என்பது பெயர்ச்சி என்பது மிக கவனிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் மனித வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வில் நேர்வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு மட்டும்தான். அவருடைய பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் அதே சமயம் குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் குரு பகை கிரகமாக பார்க்கக்கூடிய புதன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுமே குருவை சம கிரகமாக தான் பார்க்கின்றன. இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக இருந்தால் குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து மிகப்பெரிய அளவில் தித்திப்பான மகிழ்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவிற்கு உச்ச வீடாக கடகராசியும், நீச்ச வீடாக மகர ராசியும், ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு பகவான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டிற்கு சென்றிருப்பதால் அதீதமான கவனத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். எனவே 2024 முதல் 25 வரை குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குருவின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசியையும் தைரியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தையும் மிக வலுவாக பார்க்கிறாருங்க. ஜென்ம ராசி 3, 11 ஆகிய இடங்களை பார்ப்பதால் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பணிகள் எதையாக இருந்தாலும் அவற்றை தைரியத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் உள்ளது என்பதை மிக சிறப்பாக உறுதிப்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் குரு சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது குடும்பத்தில் மன நிம்மதியை பாதித்து வந்த அத்தனை விஷயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சிறந்த அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, மன வருத்தம், வேதனை போன்ற அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக அர்த்தாஷ்டக சனியின் காரணமாக பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணியில் உற்சாகத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளையும் பெற்று தருகிறாருங்க சப்தம குரு. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மிக சிறப்பான வகையில புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் வலுவாக குரு அமர்ந்திருக்கும் போது சனியின் ஆதிக்கம் சற்று குறைவாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அர்த்தாஷ்டக சனியின் ஆதிக்கத்தை குறைத்து தொழில்துறை ரீதியாக நல்ல சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக குரு பெற்றுத் தருகிறாருங்க. அது மட்டுமல்லாது லாபத்தில் கேது இருப்பதும் சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகள்ல மிக பெரிய அளவுல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. பல சினிமா சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாண்டு உற்சாகத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு பெயர் புகழ் மற்றும் விருதுகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் குரு, சுக்கிரன், கேது போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகள் அனைத்திலும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாகவும் அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. கல்வி ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டு. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள் தங்கள் பெயரில் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் மிக சிறந்த முன்னேற்றம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல்வேறு வகையில கடன் சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு, சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல பெண்மணிகள் பல நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அனைத்தும் சாதகமாக அமைகிறது. எனவே மிக சிறந்த மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக விருச்சிகராசிக்கார பெண்மணிகளுக்கு மட்டுமல்ல, அனைத்து விதமான விருச்சிகராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். விருச்சிகராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.